الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்லாஹ் நல்லடியார்களே, தொடராக வாரம் வாரம் இமாம் சின்கைத்தி ரஹ்மஹுல்லாஹ் அவங்களுடைய Tafseer நூலுடைய விளக்க வகுப்புகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். யாருக்கா ஞாபகப்படுத்த முடியுமா? சென்ற கிழமை, அதுக்கு முன்னாடி உள்ள கிழமை என்ன பார்த்தோம்?
மர்மஸ்தானத்தை பாதுகாப்பு பாதுகாத்துக் கொள்வதில் அதனுடைய கட்டியும் பார்த்தோம்.
ஆமா,
அதாவது யார் பார்க்கலாம், யார் பார்க்கக்கூடாது, ஹிஜாபோட இருக்கணும், யார் முன்னாடி இல்லாம இருக்கணும் அப்படின்ற அந்த விஷயங்கள்.
ம் யார் யார் முன்னாடி ஹிஜாபோட ஹிஜாப் இல்லாம இருக்கலாம்? யாருக்கா சொல்ல முடியுமா?
இச்சை இல்லாத
இல்ல, நம்ம போன கிழமை ஒரு குறிப்பிட்ட ஆண்களை பார்த்தோம். என்ன என்ன
ஆஹ்
ஆமா ஆமா, கொஞ்சம் எட்டு பேர் அதுல குர்ஆன்ல எட்டு பேர் சொல்லப்பட்டிருக்கு.
தாய் தந்தையர்,
நம்ம கொஞ்சம் மீட்டிக் கொள்வோம். யார் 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 ஏன்னா கண்டிப்பா ஒவ்வொரு ஆண்களுமே ஆண்களும் பெண்களும் எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நம்முடைய பெண் பிள்ளைகளை யாரு பார்க்கலாம் யாரு பார்க்க கூடாது என்பதை கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதனால கொஞ்சம் மீட்டிக் கொள்வோமா? முதலாவது யாரு? ஒருத்தருக்கு ஒண்ணு ஒண்ணு சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. ஒன்னாவது கணவர், ஆஹ்
தந்தை,
தந்தை, சகோதரர்.
சகோதரர்,
சகோதரன், தாயுடைய
சித்தப்பா,
அதாவது இங்க பிள்ளையாகினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரியா?
சகோதரனுடைய
தந்தை, தந்தையோட சகோதரர்,
தந்தையுடைய அல்ல, அது வந்து குருவம் இங்க வரல.
சகோதரர்,
தாயுடைய சகோதரருடைய
தந்தையுடைய
அவருடைய பிள்ளைகள், கணவனின் பிள்ளைகள்,
அதாவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் தருத்தி சலீம் பாய் சொல்றீங்களா? சொல்லுங்க.
கணவன், கணவனின் பிள்ளைகள், அதே மாதிரி அவருடைய சகோதரர், தாய், பெண்ணின் சகோதரர்கள், அப்புறம் வந்து சகோதரியின் பிள்ளைகள்,
கணவன், கணவனின் பிள்ளைகள், ஆஹ் பெண்ணுடைய சகோதரர்கள், ஆமா, சகோதரின், அதாவது சகோதரின் ஆண் பிள்ளைகள், ஆமா, சகோதரின் பிள்ளைகள்.
சகோதரரின் பிள்ளைகள்,
ஓகே, வேற யாரும் சொல்றீங்களா? அஞ்சு அஞ்சு சொல்லிட்டாப்ல. அடுத்தது கணவன், கணவன் அதாவது கணவனுடைய தந்தைமார், கணவன் தந்தைமார் பார்க்க முடியும். அவற்ற சகோதரர்கள், அவங்களோட அவங்களோட தந்தை.
சகோதரர்,
அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுல பாருங்க எட்டு பேர். ஒன்னாவது யாருன்னு கேட்டா அவங்களோட கணவன்மார், அடுத்து அவங்களோட தந்தை, கணவன்மாருடைய தந்தை, ரைட், அவருடைய பிள்ளைகள் நாலு பேர். அடுத்தது அப்னா இபுதத்திஹின்ன, கணவன்மார் ரெண்டு திருமணம் முடித்திருந்தால் அந்த திருமணத்தின் மூலம் வரக்கூடிய ஆண் யார், ஆண்மகன் யாரு, அந்த ஆண்மகனுக்கு முன்னாடி என்ன செய்யலாம்? அந்த தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். இங்க ஏழாகிட்டு சகோதரர், சகோதரருடைய பிள்ளை, சகோதரருடைய பிள்ளை, எட்டு பேர். ஆனா இந்த குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லாத இன்னும் ரெண்டு பேர் பார்த்தோம்.
பிள்ளை,
ஆஹ் இல்ல, இது சின்ன பிள்ளைகள் அது அது வருது. சின்ன பிள்ளைகள் உளில் இருப்பி, அதாவது அதெல்லாம் உறவு உறவினர் அல்லாதவங்க. சின்ன பிள்ளைகள் ஆயிக்கலாம், நம்ம பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, அவங்க நம்மளோட உறவினர் இல்லாம இருப்பாங்க.
மனநிலை பாதிக்கப்பட்டவர்.
ஆஹ் மனதிலே பாதிக்கப்பட்டாங்கன்னா பெண்கள் லா எம் அல்லதீன லா யமீலூன அல்ல நிசா, பெண்களுக்கு பக்கம் என்ன செய்ய மாட்டாங்க, போகாத ஆண்கள். அது நம்முடைய உறவினர்களா இருக்க மாட்டாங்க. அது எந்த ஆணா இருந்தாலுமே என்னது, உறவினர்களை பொறுத்த மட்டும் ரெண்டு பேர் அல்ல விட்டோம். ஒன்னாவது சாச்சா மாமா, ரெண்டு பேரை பார்த்தோம். அதுக்கு என்ன காரணம்ன்றதை பார்த்தோம். அதே நேரத்துல ஒரு பெண் என்ன செய்யலாம், ஆணை பார்க்கலாமா பார்க்க கூடாதா என்கிறத பார்த்தோம். அதே நேரத்துல ஒரு பெண்ணுடைய அவுரத் என்ன, இதெல்லாம் அவுரத் என்ற செய்தியும் பார்த்தோம். அதே நேரம் ஒரு பெண்ணுடைய சத்தம், இப்போ உதாரணம் ஒரு பெண் என்ன செய்யலாம்னு கேட்டா வாட்ஸ்அப்ல பேசுறா, வாய்ஸ் வாய்ஸ் கார்டு ஒண்ணு போட்டா அது போடலாமா? அப்படி பெண்ணுடைய சத்தம் கேட்கறது ஹராமா ஹலாலா? ஆஹ் அதாவது சஹாபா, அதாவது ரசூலோட காலத்துல பெண்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, ரசூலோட பேசிக்கிறாங்க, சஹாபாக்களோட பேசிக்கிறாங்க பேசிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதை பெண்கள் விவகாரம் என்னன்னு கேட்டா முகமும் கையும், இது ரெண்டும் தான் என்ன அவுரத். இதெல்லாமே மத்தது எல்லாமே இது ரெண்டு இது ரெண்டும் தான் அவுரத் இல்ல, மத்தது எல்லாமே அவுரத். ரைட்? இப்ப சத்தம், பெண்களுடைய வாய்ஸ் சத்தம் சவுண்ட் வந்து அவுரத்தான்னு கேட்டா இல்ல. உலமாக்களுக்கு மத்தியில கருத்து முரண்பாடிக்கிறது. இருந்தாலும் என்னது, பெண்களுடைய அந்த சத்தம் என்பது அதுல அவுரத் இல்ல, பேசலாம், வாய்ஸ் கட்டணும் போடனா போடலாம், கேள்வி கேட்கலாம். ஒரு சார் நிபந்தனை என்னன்னு கேட்டா வலா தஹ்பஅன பில் கவுல், என்னது பேச்சு பேச்சுல அந்த குலைந்து குலைந்து பேசக்கூடாது, அதை கவர்ற மாதிரி பேசக்கூடாது. அது இல்லாம என்னது எல்லாம் ஓகே. அடுத்தது என்ன அளவுகோல், இப்போ கணவன் இருக்கிறாரு, கணவன் வாப்பா இருக்கிறாரு, கணவன் தந்தை இருக்கிறாரு, அதே நேரத்துல சகோதரர் சகோதரி, இவங்களுக்கெல்லாம் அப்போ ஒரு கணவன் ஆணுக்கு கண் தன்னுடைய மன கணவனை காட்டுவதை விட தன்னுடைய பெற்றாரை காட்ட முடியாதுல்ல, எல்லா விஷயத்தையுமே காட்ட, அதாவது எப்படி காட்டலாம் தன்னுடைய அலங்காரத்தை எந்த அளவுக்குன்னா சாதாரணமாக எது வெளிப்படையாக தெரிகிறது. இப்ப தலைமுடி, இப்ப தந்தைக்கு முன்னாடி தலைமுடியை மறைக்கொண்ட அவசியம் கிடையாது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி தலைமுடியை மறைக்கொண்ட அவசியம் கிடையாது. ஆனா இன்னொரு அந்நியான் வந்தா கண்டிப்பா என்ன செய்யணும், மறைக்கணும் என்கிற அந்த அடிப்படையில பார்த்தோம். அதே நேரத்துல இன்றைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதாவது அந்த பாதுகாப்பதற்கு நம்முடைய அவுரத்தையும் நம்முடைய மர்மஸ்தானத்தையும் பாதுகாக்கணுமாக இருந்தா இஸ்லாம் நமக்கு அற்புதமான ஒரு சட்டத்தை சொல்லித்தரேன்னு கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான், வஅன்கிஹுல் அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாமிக்கும். அதாவது நீங்க இந்த மர்மஸ்தானத்தையும் உங்களுடைய அவுரத்தையும் இதெல்லாம் பாதுகாத்துக் கொள்ளணுமா இருந்தா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல சாலிஹான அடி அடிமை பெண்களையும் அடியார்களுக்கும் என்ன செய்து கொள்ளுங்க, திருமணம் முடித்து வைங்க என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையா போடுறான். அது தொடர்ந்து சொல்ற நேரம் யகூனு ஃபுகரா, நீங்கள் ஏழைகளாக இருந்தால் ஏழைகளாக இருந்தால் யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் ஏழைகளாக இருக்கிற பொழுது அல்லாஹ் என்ன செய்கின்றான்? உங்களை செல்வந்தர்களாக ஆக்குகின்றான். எதன் மூலமாக? திருமணத்தின் மூலமாக செல்வந்தராக ஆக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாசிஉன் அலீம், யாவற்றையும் அறிந்தவனுமாக விசாலமான விசாலமானவனுமாக இருக்கிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லிக்கார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலமாக்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, உஜூபு ஸவாஜ் அலா குல்லி மன் கதர அலை, யாருக்கெல்லாம் திருமணத்தின் மூலம் சக்தி இருக்கிறதோ, பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீது என்னது கண்டிப்பாக திருமணம் செய்து வாஜிப் கடமை என்கிறத உலமாக்கள் சொல்லி தராங்க. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, யா மஅஷரி ஷபாப், இளைஞர்களே, மன் இஸ்ததஅ மின்கும் பஅத்தன் ஃபல்யதஸவ்வஜ் ஃபஇன்னஹு வஅது லில்பஸர் வஅஹ்ஸனு லில்ஃபரஜ். அதாவது இளைஞர் சமுதாயத்துக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு கேட்டா, இளைஞர் சமுதாயமே நீங்கள் திருமணத்தை முடித்துக் கொள்ளுங்க, திருமணம் பண்ணுங்க. இது இது எப்படியான விஷயம்னு கேட்டா, உங்களுடைய பார்வையை தாழ்த்தக்கூடியது, உங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்கக்கூடியது என்று சொல்லிவிட்டு, வமல்லம் யஸ்ததி பிஸ்ஸியாம் ஃபஇன்னஹு விஜாஉன் லஹு, யாரு திருமணம் முடிப்பதற்கு சக்தி இல்லாம இருக்கிறாங்களோ, யாரு திருமணம் முடிப்பதற்கு அதாவது கஷ்டத்தோடு இருக்கக்கூடியவர்கள் என்னது நோன்பு நோற்றுக் கொள்ள வேண்டும், அது அவருக்கு கேடயமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. எனவே அல்லாஹ் அதனால்தான் உலமாக்கள் என்ன சொல்றாங்க, திருமணம் முடித்துக் கொடுப்பது என்பது கட்டாயமான ஒரு விஷயம். அதே நேரத்துல யாராவது சக்தியோடு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா என்ன செய்யணும், திருமணம் முடிக்க வேண்டும் என்கிற செய்தியும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல அல் அயாமா, அயாமா சொன்னா விதவைகள், அதாவது ஒரு பெண் இருக்கிறார், கல்யாணம் முடிக்காம இருந்தாலும் என்ன, கணவன் இல்லாத பெண், கல்யாணம் முடிச்சு ஈடுபட்டு இருந்தாலும் ஓகே, அல்லது கல்யாணம் முடிச்சு கணவன் மரணிச்சாலும் அயாமான்னு தான் சொல்றது. விதவை பெண்களாக இருக்கக்கூடிய அல்லது கணவன் இல்லாம இருக்கக்கூடிய ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு யார் அதிலே பொறுப்புதாரர்களாக இருக்கிறார்களோ, கண்டிப்பா ஒருத்தர் இருந்தா அவருக்கு பொறுப்புதாரர் இருப்பாரா இல்லையா, அவருக்கு அல்லாஹ் கட்டளை என்றான், வஅன்கிஹுல் அயாமா மின்கும், யாரு திருமணம் முடிக்காம இருக்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் முடித்து வையுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையாக போட்டான். மேலும் என்னது அந்த மாதிரி பாவமான சீர்கேடான மானக்கேடான விஷயத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும், அதாவது திருமணம் முடிக்கிற நேரம் கவனிக்க வேண்டிய விஷயம்னு கேட்டா, வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாமிக்கும், சாலிஹ் நல்ல நல்ல மனிதரா இருக்கணும். அதாவது சஅதி ரஹிமஹுல்லா அவர் என்ன சொல்றான்னு கேட்டா, அஸ்ஸலாஹுத்தீன் லா யகூனு ஃபாஜிரன், மார்க்கத்தை பேணக்கூடியவரா இருப்பாரு, கெட்ட மனிதரா இருக்க மாட்டாரு. திருமணம் முடிக்கிற நேரத்துல, திருமணம் முடிச்சு கொடுக்கிற நேரத்துல மிக கவனமா இருக்கணும். கணவன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பெண் எடுக்கிறதா இருந்தாலும் என்ன செய்ய கவனமா இருக்கணும். சாலிஹான ஆண்களாக இருக்கிறார்களா, சாலிஹான பெண்களாக இருக்கிறாரா என்பதை என்பதை கவனிக்கணும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அஸ்ஸானி, விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண் இருக்கிறான் பாருங்க, லா இன்கிஹு இல்லா ஸானியத்தன் அவ் முஷ்ரிகா, விபச்சாரம் செய்யக்கூடிய அசிங்கத்தோடு தொடர்பு வைக்கக்கூடிய ஆண் இருக்கிறான் பாருங்க, அவன் ஒரு விபச்சாரி, மோசமான பெண்ணை தான் திருமணம் முடிப்பான், அல்லது இணை வைக்கக்கூடிய பெண்ணை தான் திருமணம் முடிப்பான். வஸானியத்து, அதே நேரத்தில் அசிங்கத்தோடு தொடர்பு வைக்கக்கூடிய பெண் இருக்கிறா பாருங்க, லா யன்கிஹுஹா இல்லா ஸானின் அவ் முஷ்ரிகின் வஹுர்ரிம ذلك அலல் முஃமினீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி விஷயங்களை மூமின்கள் மீது என்ன செய்திருக்கிறான்? தடை தடை விதித்திருக்கிறான், ஹராமாக்கி இருக்கிறான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியாது, இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமணத்தையும் செல்வத்தையும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, யகூனு ஃபுகரா, நீங்கள் ஏழ் ஏழைகளாக கஷ்டப்பட்டவர்களாக இருந்தா யுக்னீஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்ன செய்கிறான்? செல்வந்தராக மாற்றுகின்றான். நிறைய பேர் என்ன என்று கேட்டா பயப்படுறோம், அதாவது ஒரு பயம் இருக்கிறது, கல்யாணம் முடிச்சா செலவு இருக்குது, பிள்ளை கொடுக்கணும், மனைவி கொடுக்கணும், பிள்ளை பிறந்தால் பிள்ளையுடைய அஹ் கல்வி செலவு இருக்குது, ஆடை செலவு இருக்குது, இப்படி செலவுகள் கூட இருக்குதா இல்லையா? நிறைய பேருக்கு பயம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நம்ம நீங்க ஏழைகளாக இருந்தா, திருமணம் முடிக்கிற பொழுது ஏழைகளாக இருந்தா என்ன செய்வோம்? நாங்க உங்களை பண செல்வந்தராக மாற்றுவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். இதனால் தான் உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்ன ஜவாஜ், திருமணம் இருக்கிறதே பாபுன் மின் அப்வாபி தைசீர் ரிஸ்க், அதாவது வாழ்வாதாரம், உணவு லேசாக்கப்படுவதற்கு மிக முக்கியமான பகுதி என்னன்னு கேட்டா திருமணம் என்பதை நிறைய உலமாக்கள் சொல்லிக் கொடுக்கிறத பார்க்கிறோம். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல்லா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லிக் கொடுத்தாங்க. தலாசத்துன், மூணு நபர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னன்னு கேட்டா ஹக்குன் அலல்லாஹி தஆலா அவுனிஹிம், மூணு பேர் இருக்கிற மூணு கூட்டம் இருக்கிறாங்க, அவர்களுக்கு உதவி பண்ணுவது அல்லாஹ் மீது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. மூணு கூட்டத்தை அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். அதுல ஒன்னாவது கூட்டம் யாருன்னு கேட்டா அல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்கின்றவர்கள், யுத்தத்துக்கு போறாரு, அவருக்கு உதவி செய்வது அல்லாஹ் பொறுப்பாக எடுத்துக்கொள்கின்றான். வல் முகாத்தபு அல்லதி யுரீதுல் அதா, சில நேரம் அதாவது இப்போ இல்ல, ஆரம்ப காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல சரி அடிமைகள் இருந்தாங்க. அடிமைகளை விடுதலை செய்வதா இருந்தா அடிமை சில நேரம் செய்ய வேண்டும், இந்த மாதிரி ஒப்பந்தம் பண்ண வேண்டும், இந்த மாதிரி சல்லி தாரேன், இவ்வளவு சல்லி அக்ரிமெண்ட் பண்ணி தான் என்ன செய்யணும், அந்த விடுதலை பெற்றுக்கொண்ட சுதந்திர மனிதனா மாறணும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாராவது அந்த அடிமை தன் விடுதலை செய்ய வேண்டும் என்று நிறை நிறை நாடுகிறாரு, அவர் சொல்லக்கூடிய அந்த முதலாளி அவர் யாரை யாரிடத்திலே அடிமையாக இருக்கிறாரோ அவர் நிர்ணயிக்கக்கூடிய பணத்தை நான் அடைப்பேன் என்று உள்ளத்தில் அவர் நிர்ணயித்தால் அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி பண்ணுகின்றார். அதே நேரத்துல ஒன்னாக்கியோ அல்லதி யுரீது, அதாவது திருமணம் முடித்த ஒரு மனிதர் அல்லது பத்தின தன்மையான வாழ்க்கை விரும்புறாரு, யாரிடத்துல கேட்காம இருக்கும்னு நினைக்கிறாரு, அப்படியான மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதாவது பொறுப்படுத்திருக்கிறார். என்னது, இவருக்கு நான் உதவி செய்கிறேன். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப திருமணம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் மூலமாக சொல்லி காட்டுகின்றான் வாழ்வாதாரத்துடைய ஒரு பகுதி. அந்த ரிஸ்குடைய அதனுடைய விசாலத்து விசாலமாக்கி தருவோம். ஏழைகளாக இருந்தா, கஷ்டப்பட்டவங்களா இருந்தா. ஏன் தெரியுமா? பிள்ளைகளுக்கு ஆரம்ப காலத்துல எப்படி இருந்துச்சு கேட்டா, ஜாஹிலியா காலத்துல அல்லாஹ் ரப்புல் அதாவது ஏழ்மைக்கு பயந்தார்கள். இன்றைக்கும் சைனா போன்ற நாடுகள் என்ன செய்திருக்கிறார்கள்? வறுமைக்கு ஏழ்மைக்கு பயந்து அந்த குழந்தை கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றாரு கேட்டா, நீங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், நீங்கள் குழந்தை நீங்க அவர்களுக்கும் நாங்கள் தான் உழைக்கிறோம், உங்களுக்கும் நாங்கள் தான் உழவைக்கிறோம் என்று அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறான். அதனால இந்த குழந்தைகளுடைய விஷயத்துல அல்லது நம்ம பயந்து இருக்கிறோம், ஏழைகளாக கஷ்டப்படுவோம், அல்லது இப்போ பொருளாதார வசதி இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் நமக்கு உத்தரவாதமாக சொல்லி காட்டுகின்றான். இந்த திருமணத்தின் மூலமாக, இந்த பிள்ளை வளர்ப்பின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை நாங்கள் ஆக்குவோம் என்று சொல்லி காட்டுகின்றார். அதே நேரத்துல இப்ப சில பேர் பார்ப்போம், திருமணம் முடிச்சிருப்பாரு, ஆனா கஷ்டத்துல இருப்பாரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுல என்ன சொல்றான்னா, யாராவது திருமணம் முடிக்கிறது ஏழைகளாக இருந்து நீங்கள் திருமணம் முடிச்சாலும் எப்படி செய்வோம், உங்களை செல்வந்தர் ஆக்குவோம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். ஆனா நிறைய பேர் பாக்குறோமா இல்லையா, தொடர்ந்து பத்து வருஷமா கஷ்டத்தோடு இருக்கிறாரு, ஒரு இருபது வருஷமா கஷ்டத்தோடு இருக்கிறாரு. திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ சில நேரம் திருமணம் முடிச்சு அதை விட கொஞ்சம் கீழே போயிடுவாரு. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, பொருளாதாரத்துல அல்லாஹ் கொடுக்குற விஷயத்துல இன்ன ரப்பக யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் சில பேருக்கு நாடுவான், சில பேருக்கு என்ன செய்வான்னு கேட்டா, இவருக்கு இந்த அளவு தான் சம்பளம், இவருக்கு இந்த அளவு தான் கொடுப்போம். இன்னும் சில பேருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த வரையறையும் இல்லாமல் இந்த உலகத்தை திறந்து கொடுத்துக்கிறத பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களை, இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்திருக்கிறான், படிப்பினையாக ஆக்கியிருக்கிறான். அதே நேரத்துல சில குடும்பமாக இருப்பாங்க, அதாவது அல்லாஹ் கட்டு அல்லாஹ் கட்டுப்படாம இருப்பாங்க, அல்லாஹுக்கு பயப்படாம இருப்பார்கள், அசிங்கத்தோடு பாவத்தோடு இருப்பார்கள். குடும்பமா சேர்ந்து என்ன செய்வது, பாவம் செய்வது. அவ இப்படியா இருக்கிற பொழுது என்னது, அல்லாஹுடைய பரக்கத், அல்லாஹுடைய அபிவிருத்தி வருமான்னு கேட்டா கண்டிப்பா வராது. எனவே அல்லாஹ்வை பயந்து ஈமானோடு பக்குவமாக வாழ்கிற பொழுது கண்ணிய. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வாக்கு கண்டிப்பாக நிறைவேறும் என்கிறத செய்தி நம்ம உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை முடிக்கிறார். அதே நேரத்துல தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வல் யஸ்தஅஃபிஃபில் லதீன லா யஜிதூன நிகாஹன் ஹத்தா யுக்னியஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. அதாவது சில பேர் என்னன்னு கேட்டா, இன்னைக்கு திருமணம் முடிக்கிறது ஒரு லேசான விஷயம் கேட்டா கஷ்டம். மக்கள் தான் அதை கஷ்டமாக்கி வைத்திருக்கிறார்கள். மகர் கொடுக்கிறதா இருக்கலாம், வீடு கட்டுவதா இருக்கலாம், வாகன செலவு, சாப்பாடு செலவு, இப்படி திருமணம் செல்வந்தருடைய திருமணத்தை பார்த்து ஏழைகளாகிய மக்கள் என்ன செய்யறாங்க கேட்டா பயப்படுறாங்க. நாங்க செலவழிக்கணுமே, நாங்க அப்படி பண்ணணுமே, இப்படி பண்ணணுமே என்று ஒரு பயத்தோடு இருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் திருமணத்தை பொறுத்த மாதிரி லேசாக்கி இருக்கிறது. மகர் என்று கேட்டா நமக்கு எவ்வளவு பொருத்தமோ அதான் கொடுக்கணும். வலிமான்னு கேட்டா நமக்கு எவ்வளவு சக்திக்குட்பட்டு இருக்கிறோமோ அதுதான் வலிமா. இப்படி அதாவது பெருமை அடிப்பதற்காக எல்லாரையும் கூப்பிட்டு கடன் வாங்கி கஷ்டத்தோட திருமணம் முடிச்சு கொடுக்கணும் என்றது அவசியம் கிடையாது. இஸ்லாம் அதை சொல்லவும் இல்லை. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் இதுல என்ன சொல்றான்னு கேட்டா, வல் இஸ்தஅஃபிஃபில் லதீன லா யஜிதூன நிகாஹன், யாராவது திருமணம் முடிக்க கஷ்டமா இருந்தா அவர்களுக்கு இலகுபடுத்தி கொடுங்க. ஹத்தா யுக்னியஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அவர்களை அல்லாஹ் என்ன செய்ய பணக்கார செல்வத்தை கொடுக்கிற வரைக்கும், அவர்களை அல்லாஹ் அவர்களுக்கான அந்த வாய்ப்பை கொடுக்கின்ற வரைக்கும் என்னது அவர்களுக்கு அவர்களை கிலோப்படுத்திக் கொடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையாக போடுறான். அதே நேரத்துல வல்லதீன யப்தகூனல் கிதாப், யாரு கிதாப்? நீங்க ஏற்கனவே சொன்னமே, சில அடிமைகள் பொறுத்த மட்டும் இப்போதைக்கு அடிமை இல்லை, உலகத்துல அடிமை என்கிற அந்த தன்மை இல்லை. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, அடிமையாக இருக்கிற பொழுது அடிமைக்கு யார்கிட்ட அடிமையா இருக்கிறோமோ நம்ம விடுதலை வாங்கணுமா இருந்தா அவர் சில தொகையை நிர்ணயிப்பார். ஒரு பத்தாயிரம் திருகம் அல்லது ஐயாயிரம் திருகம் அப்படி நிர்ணயித்தால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யாராவது உங்களிடத்தில் அப்படி வேண்டினால் அவருக்கு என்ன செய்யுங்க, அந்த கிதாபாவை அதை எழுதி கொடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையாக போட்டான். அதனால்தான் வல்லதீன யப்தகூனல் கிதாப, யார் இப்படி எழுதி கேட்கிறார்களோ, மிம்மா மலக்கத் ஐமானுக்கும், யார் உங்களிடத்தில் உங்களது வரக்களம் சொந்தமாக்கப்பட்ட அடிமைகள் விடுதலை யாராவது கேட்டால் விடுதலை கொடுங்கள். ஃபகாதிபூஹும், எழுதி கொடுங்க. இன் அலிம்தும் ஃபீஹிம் கைரா, என்ன நிபந்தனை தெரியுமா? அவரிடத்திலே நல்ல விடயத்தை நீங்கள் எதிர்பார்த்தால். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு அடிமையை ஒழிப்பதை பொறுத்த மட்டும் இஸ்லாம் அந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறது. யாராவது கேட்டா கொடுத்துடணும். அதே நேரத்துல நிறைய பாவம், கஃபாரான்னு சொல்லுவோமே, கஃபாரா என்னது? ஒரு பாவம் செஞ்சாரு, குற்ற பரிகாரம். பாவம் செஞ்சா அதுல முதலாவது நிபந்தனை என்னன்னு கேட்டா, முதலாவது அல்லாஹ் சொல்றது கட்டளை குற்ற பரிகாரம் கேட்டா அடிமைகளை விடுதலை செய்யணும். நிறைய, அதாவது ஒருத்தர் ரமதான் மாதத்துல ஆஹ் உடலுறவு செஞ்சுட்டார், மனைவியோடு சேர்ந்துட்டார், அவர் ஒன்னாவது செய்யணும் அடிமையை விடுதலை செய்வதுதான். இப்ப அடிமை என்கிற அந்த விஷயம் இல்ல. அப்ப இஸ்லாமை பொறுத்த மட்டும் அடிமை என்கிற அந்த தன்மையை ஜாஹிலியாத்துல தலைவிரித்தாடி கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாத்தை கொண்டு வருகிற பொழுது தலைவிரித்தாடி கொண்டிருந்த அந்த ஜாஹிலிய பண்பாட்டை ஒழிப்பதற்காக இஸ்லாம் பெரிய ஒரு முயற்சி இருக்கிறதை நாங்க பார்க்கிறோம். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்கிறான், வஆதூஹும் மின் மாலில்லாஹி அல்லதி ஆதாக்கும். அவர்களுக்கு நீங்க அவர்களை விடுதலை செய்வது மாத்திரம் கிடையாது, நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிற செல்வம் பாருங்க, அந்த செல்வத்திலிருந்தும் அவர்களுக்கு கொடுங்கள். வலா துக்ரிஹுல் ஃபதயாத்திக்கும் அலல் பிகாயின் அரத்ன தஹஸ்ஸுனன். அதாவது இந்த மாதிரி சில அடிமை பெண்கள் இருப்பாங்க. ஜாஹிலியா காலத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டா, அந்த பெண்களை வச்சு விபச்சார தொழில் நடத்தினார்கள், அடிமை பெண்களாக கொண்டு வர்றது. ஆனா கொண்டு வந்தாலும் சில ஆண்களை வர வச்சு இந்த பெண்கள் மூலமாக பிசினஸ் பண்ணினார்கள் ஜாஹிலியா காலத்துல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, தப்தகு அர்புல் ஹயாத்து துன்யா, இந்த உலகத்துடைய சொற்ப வாழ்க்கைக்காக எந்த ஒரு பெண்ணாவது, எந்த ஒரு அடிமை பெண்ணாவது சுய ஒழுக்கத்தோடு வாழ நினைக்கிற ஒரு பெண்ணை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் விபச்சாரத்துக்காக கட்டளையிடக்கூடாது, அவர்களை ஏவக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையாக போடுகின்றான். பொம்மை இக்குரிய யாராவது என்னது அது அப்படி கட்டளையிடப்பட்ட பின்னால, அவர்களுடைய கட்டளை இருக்கப்பட்ட பின்னால இந்த மாதிரி அவருக்கு கண்டிப்பா நீங்க செய்யணும், இந்த மாதிரி தொழில் ஈடுபட வேண்டி அவர் என்ன செய்கிறாரு வேண்டுமென்றே சொல்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கஃபூருர் ரஹீம், அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தி பார்க்கிறோம். அதே நேரத்துல கணித்துக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலகத் அன்சல்னா இலைக்கும் ஆயாத்தின் முபையினாத், இவ்வாறு தெளிவான வேத வசனங்களை உங்களுக்கு நாங்கள் இறக்கி வைத்திருக்கிறோம். மினல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால வாழ்ந்த சமுதாயம் இருக்கிறாங்க பாருங்க, அவர்களுடைய வாழ்க்கை படிப்பினைகள் எல்லாம் உங்களுக்கு அத்தாட்சிகளாக உங்களுக்கு ஆதாரமாக வைத்து இந்த வேத வசனத்தை இறக்கி இருக்கிறோம். ஏன் தெரியுமா? யாரு அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ்வை பயந்து ஈமான உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு உபதேசமாக நல்லுரையாக இந்த குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, ذَلِكَ يُوعَظُ بِهِ مَنْ كَانَ مِنْكُمْ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் பயந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு என்னது, அந்த மாதிரி மனிதர்களுக்கு தான் குர்ஆன் பயனளிக்கும். சும்மா ஒருத்தர் இருக்கிறாரு, அல்லாஹ் பயப்படுறது கிடையாது, முஸ்லிமா தான் இருக்கிறாரு, அல்லாஹ் பயப்படுறது கிடையாது, ஈமான் இல்லை, மறுமை என்கிற ஒன்றை பயப்படாம இருக்கிறாரு, அவருக்கு இது பயனளிக்குமான்னு கேட்டா என்னது, கண்டிப்பாக பயனளிக்காது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூக ஒழுக்கம் இல்லை, என்னது சமூக ஒழுக்கம் என்ன பார்த்தோம்? குறிப்பாக மர்மஸ்தானத்தை பாதுகாக்கிறது, இந்த நம்முடைய பார்வையை தாழ்த்துவது, இதெல்லாம் மிக பிரதான ஒழுக்கம். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேத வசனங்கள் மூலமாக, இதற்கு முன்னால சில நபிமார்களுடைய கூட்டம் என்ன செய்தார்கள், அசிங்கத்தோடு வாழ்ந்தார்கள், மோசமாக வாழ்ந்தார்கள். இவர்கள் எல்லாமே எல்லாம் என்ன செய்திருக்கிறான், அழித்திருக்கிறான். இந்த மாதிரி அசிங்கத்தோட தன்னுடைய பார்வையை தாழ்த்தாமல் தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்காமல் வாழ்ந்த சமுதாயத்துடைய நிலைமையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆன்ல கொண்டு வந்து நீங்கள் பக்குவமாக வாழ வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ வேண்டும். சமூக சீர்கேட்டுல பிரதான அம்சமாக இவைகளெல்லாம் இருக்கிறது. ஒரு மனிதன் ஈமானை அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய மனிதன் திருமணத்தோடு நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை சமுதாயத்துக்கு பாடமாக சொல்லிக் கொடுக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே நேரத்துல அடுத்தது முப்பத்தி நாலாவது வசனத்துல ஒரு சுவாரஸ்யமான செய்தி எல்லாம் சொல்லிக்காங்க. இப்போ சைடு மாதிரி இருக்கு அப்படியா? தொடர்ந்து படிக்குமா எல்லாத்தையும் முடிச்சு கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்
கொஸ்டின் கேட்டு
இதுல ஏதாவது டவுட் இருக்குதா அவங்களுக்கு? நம்ம ஏற்கனவே கடந்து போனது ஏதாவது டவுட் இருக்குதா? பாருங்க.